வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இப்ப கம்பராமாயணத்துல இருக்கக்கூடிய சுந்தரகாண்ட பகுதியில முதல் படலமான கடல் தாவு படலத்தை வாசிக்க போறோம். ஹனுமன் அந்த மகேந்திரகிரி மலையிலிருந்து ராம பாணத்தை போல சீறிட்டு கொண்டு இலங்கையை நோக்கி பாய்ந்து வருகின்றார். இதை பார்க்கின்ற ஆசிரியர் சூரிய பகவான் தனது மாணவனுக்காக தனது வெப்பத்தை குறைத்துக் கொள்ளுகின்றார். இது போதாதா தந்தை வாயு பகவானுக்கு? அவரும் தன் மகனுக்காக இதமாக வீசுகின்றார். அனுமனின் ராம கைங்கரியம் நன்கு முடிவதற்காக ஆசிரியரும் தந்தையும் ஆசிர்வதிப்பது போல் இருக்கின்றது இந்த நிகழ்வு. ஐம்பூதங்களும் அனுமனுக்கு உதவி செய்ய ஆசைப்படுகின்றது. கடலரசனோ தன்னிடம் இருக்கக்கூடிய மைனாக மலையிடம் சென்று சொல்லுகின்றான், இதோ நீ செல், ராம கைங்கரியத்திற்காக கிளம்பி வருகின்ற அனுமனை உனது மடியில் தாங்கிக் கொள், சிறிது நேரம் இளைப்பாறச் செய்து அவனை மறுபடியும் அனுப்பு என்று. கடலரசன் கூறுவதை கேட்ட மைனாகமலை திருப்பாற்கடலை கடையும் பொழுது எப்படி ஐராவதம் கடலின் உள்ளிருந்து தோன்றியதோ அதுபோல் மைனாகமலை ஒரு மிகப்பெரிய யானையை போல் கடலின் உள்ளிருந்து மெதுவாக எழுந்து வெளியே வர ஆரம்பிக்கின்றது. மைனாகமலையின் தோற்றத்தை பார்க்கின்ற ஹனுமன் எண்ணுகின்றான், இதுவே தன்னுடைய முதல் தடங்கல் என்று. ஹனுமன் தான் அந்த மலையை எதிரியாக பாவிக்கின்றானே தவிர அந்த மைனாகமலை ஹனுமனை தனது அதிதியாக நினைக்கின்றது. கம்பர் இந்த மைனாக மலையை எதுக்கு ஒப்பிட்டிருக்கிறாருன்னா திருமாலுக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. எந்த நேரத்துல தீயவர்களால் துன்பம் ஏற்படுமோ நல்லவர்களை காப்பதற்காக அந்த கடலிலிருந்து தோன்றுகின்ற திருமாலை போல் அனுமனின் களைப்பை போக்க அவனை தன்னுள் தாங்கிக் கொள்ள அந்த மலை எழுந்து வந்ததாக கம்பர் அழகாக விளக்குகின்றார். இந்த கருத்தை கம்பர் தன்னோட செய்யுள்ள சொல்லும் பொழுது, மீயோங்கு செம்பொன் முடி ஆயிரம் மின்னிமைப்ப ஓயா அருவி திரள் உத்தரியத்தை ஒப்ப தீயோர் உளராகிய கால் அவர் தீமை தீர்ப்பான் மாயோன் மகரக் கடல் நின்று எழுமாண்பதாகிங்கிறார். விண்ணுக்கும் மண்ணுக்குமாக எழுந்து நிற்கின்றது மைனாகமலை. அதை இடையூறு என கருதிய அனுமன் என்ன பண்றான்னா, நீர்மேல் படர் நன்னெடுங்குன்று நிமிர்ந்து நிற்றல் சீர்மேல் படராது என சிந்தை உணர்ந்து செல்வான். வேர் மேல் பட அவன் தலை கீழ்பட நூக்கி விண்ணோர் ஊர் மேல் படர கடிது உம்பரி நூடு பாய்ந்தான். அப்படி விண்ணுக்கும் மண்ணுக்குமாக எழுந்து நிற்கக்கூடிய அந்த மைனாக மலைய ஒரு தள்ளு தள்ளிட்டு போறாருன்னு சொல்றாரு. ஒரு தள்ளுனா சும்மா தள்ளி விட்டுட்டு போகலையாம். அந்த மைனாக மலையின் அடிப்பகுதி மேல் நோக்கி வரவும் அதனுடைய தலைப்பகுதி கீழ் நோக்கி செல்லுமாறும் அதை உதைத்து விட்டு செல்கின்றான் என்று கம்பர் கூறுகின்றார். அனுமன் தனது பலத்தால் அந்த மைனாக மலையை தலைகீழாக தள்ளுகின்றான். அனுமனுக்கு ஈடு கொடுக்கும் பொருட்டு அந்த மைனாக மலை மீண்டும் கடல் அடியில் இருந்து தோன்றி வருகின்றது. அவ்வாறு வரக்கூடிய அந்த மைனாக மலை இந்த முறை மனித உருவில் வருகின்றது. மனித உருக்கொண்டு வந்த அந்த மைனாக மலை அனுமனிடம் கூறுகின்றது, எந்தையே, ஐயனே, நான் சொல்றத கொஞ்சம் நீ காது கொடுத்து கேளு. நான் பகைவன் அல்ல, கிரேதாயுகத்துல மலைகளுக்கும் சிறகுகள் இருந்தன. அதனால அவை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பறந்து சென்றன. எந்த ஊர்ல இறங்கி விழுமோ, எத்தனை பேர் அழிவாங்களோ தெரியலையேன்னு மக்களும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இதை அறிந்த இந்திரன் வஜ்ராயுதத்தால் மலைகளின் இறகுகளை வெட்ட ஆரம்பிச்சான். அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நானும் முயற்சி பண்ணினேன். ஆனா இந்திரன் கிட்ட இருந்து என்னால தப்பிக்க முடியல. அவன் என்னுடைய சிறகுகளையும் வெட்டி விட்டான். நான் எங்க விழுந்து சாக போறனோ தெரியலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உன்னுடைய தந்தை வாயு பகவான் அவருடைய சக்தியால என்னைய இந்த கடலுக்கு அடியில கொண்டு வந்து சேர்த்தார். அவருடைய அருளால நான் இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதற்கான நன்றியை காட்டுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடு. எனது உபசரிப்பை ஏற்று இங்கு தங்கி உனது களைப்பை நீக்கி செல் அப்படின்னு மைனாகமலை ரொம்ப அமைதியா கெஞ்சது ஹனுமார்கிட்ட. சமுத்திரராஜன் மலைக்கிட்ட கட்டளையை கேட்டோம், மைனாகமலையோட உபசரிப்பையும் கேட்கக்கூடிய ஹனுமனின் மனம் மகிழ ஆரம்பிக்குது. ஹனுமன் மைனாகமலையை பார்த்து சொல்றான், அன்புடையவரே, நான் ராமகாரியத்துல இருக்கேன். அவருடைய ஆணையை நிறைவேற்றும் முன்பாக களைப்பு பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் இளைப்பாற வேண்டிய அவசியமும் இல்லை. இது ராமபிரானோட அருள் தான். நான் செல்லக்கூடிய காரியம் நல்லபடியாக முடிந்து நான் திரும்பும் பொழுது உங்களுடைய உபசரிப்பை நிச்சயமாக ஏற்பேன். இப்ப நான் கிளம்புறேன்னு சொல்லக்கூடிய ஹனுமான் மைனாகமலையை கையால் தொட்டு அதனுடைய விருந்தோம்பலை ஏற்று மைனாகமலையிடம் விடைபெற்று தனது பயணத்தை தொடர ஆரம்பிக்கின்றான் ஹனுமன். வருந்தேன், அது என் துணைவானவன் வைத்த காதல். அருந்தேன், இனியாதும் என் ஆசை நிரப்பி அல்லால். பெருந்தேன், பிணிசார நின் அன்பு பிணித்த போதே. இருந்தேன், நுகர்ந்தேன், இதன்மேல் இனி ஈவது என்னோங்கிறாரு கம்பர். ஹனுமன் மைனாகமலை கிட்ட சொல்றான், இந்த பயணத்தாலெல்லாம் நான் சோர்வடைய மாட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா, என் துணைவானவன் வைத்த காதல் என்மேல் என்னிடம் எனது ராமபிரான் வைத்த அன்பின் காரணம்தான் எனக்கு சோர்வே தெரியாம இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே ஹனுமன் பறந்து போக ஆரம்பிக்கிறான். அவ்வாறு பறந்து செல்லக்கூடிய ஹனுமனுக்கு மற்றொரு இடர் தேவர்களால் ஏற்படுகின்றது. என்ன சொல்றீங்க? தேவர்கள் எதுக்கு நம்ம ஹனுமனுக்கு இடையூறு பண்ணணும்? அவனோ ராம கைங்கரியத்துக்காக போய்கிட்டு இருக்கான். தேவர்கள் ஏன் இடைமறிக்கிறாங்க? இந்த கேள்விதானே நம்மளோட மனசுல ஓடுது. ஹனுமன் ஏற்று செல்லக்கூடிய ராம காரியம் மிக பெரியது, ஈடு இணையற்றது, இடுக்கண் மிகுந்தது, எவராலும் எளிதில் செய்து முடிக்க இயலாதது. இதை ஏற்றுச் செல்லும் அனுமன் இதை சரியாக செய்து முடிப்பானா? இதன் மூலம் ராவணனுக்கு ராமரால் இறுதிக்காலம் நேருமா என்று கலங்கி ஏங்கிய தேவர்கள் அனுமனின் ஆற்றலை சோதித்து பார்க்க எண்ணுகின்றார்கள். அதனால என்ன பண்றாங்க, இந்த தேவர்கள் சுரசைய அனுப்புறாங்க. சுரசை யாருன்னா நாகங்களின் தாய். இந்த சுரசை கிட்ட சூரியனுக்கு இணையான பல சக்திகள் இருக்குது. தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், மகரிஷி கணங்கள் இவங்க எல்லாரும் சுரசை கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த அனுமன் வாயுபுத்திரர், மகா சக்திமான், சமுத்திரத்தை தாண்ட ஆகாய வழியில் செல்கின்றார். நீ கொஞ்சம் அவரை தடை செய். அச்சம் தரும் அரக்கி வடிவில் ஆகாயம் போன்று பிளந்த வாயும் அனல் விழிகளும் கோரை பற்களும் கொண்டு அவருக்கு எதிரால நில்லு. உன்னை கண்டு பயப்படாமல் எப்படி சமாளிக்கிறாருன்னு நாங்க எல்லாரும் பார்க்கணும். அவருடைய பலத்தையும் பராக்கிரமத்தையும் அவருக்கு உணர்த்த இந்த மாதிரி பரீட்சிக்கிறதுக்கு நாங்க எல்லாரும் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால தயவு செய்து நீ எங்களுக்கு உதவி பண்ணுன்னு கேக்குறாங்க. கடல் நடுவில் கொடும் ராட்சசி வடிவில் நின்ற சுரசை அந்த வழியாக வரக்கூடிய அனுமனை பார்த்து சொல்றா, மகாபலம் பொருந்திய மாருதியே, நீ எனக்காக தேவர்களால் அனுப்பப்பட்ட ஆகாரம், உன்னை முழுசாக விழுங்கப் போகிறேன், என் வாய்க்குள் வா அப்படிங்கிற சுரசை வாய பெருசா பிளந்துட்டு நிக்கிறான். ஆற்றல் மிக்க அனுமன் கைகளை கூப்பி வணங்கியபடி சுரசை கிட்ட சொல்றாரு, நான் வந்து ராம காரியமா இலங்கைக்கு போறேன். ராமனுடைய மனைவி சீதா தேவிய அரக்கன் ராவணன் கவர்ந்துட்டு போயிட்டான். எப்படியாவது இலங்கையில போய் சீதா தேவிய கண்டுபிடிச்சு அந்த செய்தியை நான் ராமர் கிட்ட போய் சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு உணவாக நிச்சயம் வருவேன். இப்ப நீ எனக்கு வழி கொடுன்னு கேக்குறாரு. அதுக்கு சுரசை சொல்றா, என்னை கடந்து யாரும் போக கூடாதுங்கிறது நான் பிரம்மா கிட்ட வாங்கிட்டு வந்த வரம். என் வாயில் புகுவதை தவிர உனக்கு வேற வழியே இல்லைங்கிறான். அப்படி சொல்லக்கூடிய சுரசைய அலட்சியமா தாண்டிட்டு போறாரு நம்ம ஹனுமன். சுரசை என்ன பண்றா, மறுபடியும் ஹனுமனுக்கு முன்னால வந்து ஹனுமனின் உயரத்திற்கு வாயை திறந்து நிக்கிறா. உடனே ஹனுமன் என்ன பண்றாரு, முடிஞ்சா என்ன விழுங்கி பாருன்னு சொல்லி ஹனுமனும் மிகப்பெரிய வடிவில் உருவெடுக்கிறாரு. அவளோ அவரை விட அதிக அளவில் வாய் பிளந்து விழுங்குறதுக்காக வாரா. இப்படி அனுமான் பெரிய வடிவுகளை எடுக்க எடுக்க அவளும் அதை விட பெரியதொரு வாயை பிளந்து கொண்டு வந்து நிற்கிறாள். உடனே ஹனுமன் என்ன பண்றாருன்னா, சூட்சுமமாக மிகச் சிறிய வடிவாக குறைந்து கட்டை விரல் அளவில் அவளோட வாய்க்கு உள்ள புகுந்து அவள் உணவு கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்தில் வாயை மூடும் முன் வெளியே வர்றார். அப்படி வெளியே வரக்கூடிய ஹனுமன் அந்த சுரசையை பார்த்து சொல்றாரு, தாயே உனக்கு என் வணக்கம். நீ பெற்ற வரத்தின்படி உன் வாயில் புகுந்து நான் வெளிப்பட்டு விட்டேன். உன்னை தாண்டி போகிறேன், எனக்கு வழிவிடு. உன்னுடைய வரமும் பலித்தது, நானும் பிழைத்தேன். இனி சீதாதேவி இருக்கின்ற இடம் தேடி போகின்றேன்னு ராகுவிடமிருந்து வெளிப்பட்ட சந்திரனாக செல்கின்றார் நமது ஹனுமான். உடனே சுரசை தன்னோட சுய வடிவில வந்து வாழ்த்துறா. குழந்தாய், நன்றாக போய் வா, உன் காரியம் நல்ல முறையில் கைகூடும். ராமபிரானையும் சீதா பிராட்டியையும் நல்ல முறையில் சேர்த்து வைப்பாய்ன்னு வாழ்த்துறா. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற தேவர்கள் சந்தோஷ மிகுதியால் நிச்சயம் ஹனுமன் நம்மை காப்பான் என்று சொல்லி ஹனுமன் மீது பூக்களை மழையாக பொழிகின்றார்கள். நான் ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷத்துக்கு சொன்ன கதைய கம்பர் நாலே வரியில சொல்லியிருக்காருங்க. நீண்டான் உடனே சுருங்கா நிமிர் வாயிடத்தின் ஊண்டான் என உற்று ஒரு உயிர்ப்பு உயிராத முன்னம் மீண்டான் அது கண்டனர் விண்ணுரை ஓர்கள் எம்மை ஆண்டான் இவன் என்று அலர்தூய் நெடிது ஆசி சொன்னார். இப்படி தேவர்களிடம் ஆசி பெற்றுக்கொண்டே ஹனுமான் வருணனுக்கு வசிப்பிடமான அந்த சமுத்திரத்தை தாண்ட கருட பகவானை போல் பறந்து வருகின்றான். அப்படி ஹனுமான் பறந்து வந்துகிட்டு இருக்கும் போது கடலுக்கு உள்ளே இருந்து ஒரு சத்தம் கேக்குது. என்னை இவ்விடத்தில் தாண்டி செல்பவர் யார்? சுந்தரனுக்கு தடங்கல் தொடருமா? இந்த காணொலியை பார்த்த அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வச் செழிப்புடனும் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.